இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷனுங்கிறாங்க. டீசல் ஊற்றுறதுக்கு பதிலாக பெட்ரோல் ஊற்றிட்டாங்க. ஃபைட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், மூச்சு திணறிடுச்சு. என் பொண்ணு குழந்தை பிறந்து 8வது மாதம் வந்துருச்சு மைண்டில், முடிஞ்சிச்சு. ஒரு கம்போஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு நின்று அப்படி பண்ண போகும்போது அப்படி காலுக்கு தூக்கணும், எனக்கே டக்குன்னு ஷாக் ஆகும். ஏன்னா அதுக்குள்ளே ஒரு ஸ்டைலை பண்ணிடுவார் யதார்த்தமாக. அது விட்டுட்டு எதுவும் செய்யணும், அது செத்து செய்வார். அந்த ஸ்டைலே நம்மளை ஒரு ஷேக் பண்ணிடும். உண்மையிலே நிறைய பேருக்கு தெரியாது. வெரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மேன். பப்ளிக்கும் தெரிஞ்சுக்கணும். இது ஒன்றும் உண்மையாக தானே பேசுகிறோம். 2 நாள் ஒரு ஃபைட்டு, எவ்வளோ தெரியுமா எங்களுக்கு சம்பளம்? கண்ணாடி உடச்சிட்டு விழுகிறேன், முதல் மாடியிலேருந்து விழுகிறேன். விழுந்து பெட்டில் விழுந்ததில் அந்த கண்ணாடி பீஸு ஏதோ இது எனக்கு தெரியல, உடனே ரத்தம் ஊற்று, எனக்கு தெரியாது. ஐயோ ரத்தம் அதுன்னு அங்கேருந்துங்க என்ன போல்டு பார்த்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு குதிச்சிட்டார். அப்புறம் ஃபைட்டு அதோட செந்தூர போய் தான் லாஸ்ட் ஃபைட்டு. அது பாருங்கள் அமைப்பு, லாஸ்ட்டு ஃபைட்டு ஒரு சிறந்த மனிதர்கிட்ட பண்ணதான் கடைசி ஃபைட்டு.
இப்போ நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஜெய்சங்கர் அவர்களாக இருக்கட்டும், vijayakanth அவர்களாக இருக்கட்டும், அர்ஜுன் அவர்களாக இருக்கட்டும். இப்போ இவங்க எல்லாருமே ஓரளவுக்கு அந்த ஃபைட்டை வந்துட்டு ரொம்ப நேச்சுரலாக, ஏன்னா அந்த அடிப்படையில் தான் தெரியும் அர்ஜுன் சார் அவர்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதில் பார்க்கும்போது ரஜினி சாரோட ஃபைட்டெல்லாம் வந்துட்டு ஸ்டைலாக இருக்கும். அவர் வந்துட்டு அந்த ஃபைட்டையே கொஞ்சம் ஸ்டைலாக பண்ணுவார். அது ஒரு உண்மையாகவே அடிக்கிற மாதிரியே இருக்காது, அது ஒரு ஸ்டைலாக இருக்கும். அவரோட ஒர்க் பண்ணும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் உங்களுக்கு ஒரு ஃபைட்டரா?
சரியான பாயிண்ட் அது. என்னென்னா அவர் சார் வந்து ஃபைட்டு முறைப்படியெல்லாம் ஒன்றும் கற்றுக்கலை.
ஆ
அது அங்கே வந்து பண்ணுறதா பண்ணுவார். ஒரு கம்போஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு நின்று அப்படி பண்ண போகும்போது அப்படி காலுக்கு தூக்கணும், எனக்கே டக்குன்னு ஷாக் ஆகும். ஏன்னா அதுக்குள்ளே ஒரு ஸ்டைலை பண்ணிடுவார் யதார்த்தமாக. அது விட்டுட்டு எதுவும் செய்யணும், அது செத்து செய்வார். அந்த ஸ்டைலே நம்மளை ஒரு ஷேக் பண்ணிடும். அந்த மாதிரி அந்த அவர் உண்மையிலே இல்லைன்னா இத்தனை வருஷம் இன்னமும் அவங்க வந்து சில பேருக்கு பார்த்தாக்க என்ன இதே தான் பண்ணுறாங்கன்னு ஒரு சலிப்பு வரும். வருதா ஒவ்வொரு படத்துக்கும் இதாகிறது. அந்த மாதிரி அந்த ஸ்டைல், அது ஸ்டைல்லே பெரிய ஃபைட் பண்ண மாதிரியான ஒரு எஃபெக்ட்டு. ஆனால் கொஞ்சம் பண்ணுவார், ரிஸ்க்கு எடுப்பார். அவர் வந்து வேறு வேறு இதுகள்லாம் ஜம்ப் பண்ணுறது இதுகள்லாம் கூட ரொம்ப ரிஸ்க்காக உள்ளது எதுவும் பண்ண மாட்டாப்புல. இது பண்ண கிரவுண்ட் ஒர்க்கெல்லாம் பண்ணுவாப்புல, நல்லா நல்லா பண்ணுவாப்புல.
இப்போ ரஜினி அவர்கள் வந்துட்டு நான் ஒரு இடத்துல வீடியோவில் பார்த்தேன் சார். ரியல் லைஃப்லேயுமே வந்துட்டு அவர் வந்துட்டு இதுக்குள்ளே தான் வந்துட்டு பணம் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு இப்படி சுருட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், படத்தில் அந்த பண்ணுற ஸ்டைல்லாம் ரியல் லைஃப்லேயும் அவர் பண்ணிகிட்டு இருப்பார். ரியல் லைஃப்லேயே அவருக்கு அந்த ஒரு ஸ்டைல் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். அது ஏதாவது பார்த்த அனுபவங்கள் அந்த செட்டில் ஏதாவது?
என்னென்னாங்க இப்போ ஹெல்ப், அதாவது வள்ளுவர் சொல்லுவார், வரியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறி எதிர்ப்பை நீரை துடைத்தன.
இல்லாதவங்களுக்கு பண்ணணும். அங்காண்டி போய் ரஜினி சார் இவ்வளோ லட்சக்கணக்கில் வாங்குறாரு, இது என்னங்க சாதாரண ஒரு 10,000 ரூபா கொடுத்தது அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆ.
அது எதுக்கு கொடுக்குறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க, அது எப்படி போகுது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
ம்.
ஒரு உதாரணம், இந்த என்னையை வந்து மொத மொத படத்துக்கு கூப்பிட்டாருன்னு சொல்லி சொன்னேன், வீட்டுக்கு வந்து மொட்டை ராஜுன்னு அவர் நான் ஃபைட் பண்ணும்போது அப்புறம் அவரோட சேர்ந்து நேரம் பாருங்கள் கூப்பிட்டு வந்து அவரோட சேர்ந்து ஃபைட் பண்ணு.
ம். ஆமா. ஆ. அப்ப ஃபியூச்சர்ல அவர் கூடயே.
அவர் எப்போதுமே என்னன்னா ஒரு பெரிய மோதிரம் போடுவார் தம்பி.
யாரு? மொற்ற.
நானே பார்த்தேன் அந்த ராஜுங்கிறவர் இவ்வளோ பெருசு, அது இது வரைக்கும் ஒரு 30 கல் இருக்கும் அதில்.
ஆ, ராஜ். ஆ.
இது எல்லாருக்குமே தெரியும், அங்கே ஃபைட்டர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ரஜினி சார் ஒரு டைம் ஃபைட்டுக்கு போயிருக்கோம், அவரும் வந்திருக்காரு. இவர் அன்றைக்கி இந்த மோதிரம் இல்லை, இதை அவர் கவனிச்சிருக்காரு ரஜினி சார்.
ம். ஆ.
கவனிச்சிட்டு பிரேக் டயத்தில் கூப்பிட்டு அவருடைய அசிஸ்டண்ட் ஜெயராமன் கூப்பிட்டு, அந்த ஒரு மோதிரம் போட்டுருப்பாரு, என்னாச்சுன்னு கேளுங்க, கூப்பிடுங்க அவர் அப்படின்ட்டுருக்காரு.
ம். ம்.
கூப்பிடுங்களா இல்லை அவர் வந்தாங்க. போய் கேட்டோன்னே இவர் ஜெயராமன் சார் நல்ல டைப்பு கூப்பிட்டு வந்திருக்காரு.
ம்.
சார் கேட்க எங்கே அப்படின்னு கேட்டார். அவர் உடனே சம்பாதிக்க போயிருக்கு.
<laughs> ஆ.
இவருக்கு ஒன்றும் புரியல, சம்பாதிக்கிறதுக்கா ஏன் ஏன் அப்படின்னு. உடனே இவர் பக்கத்தில் சொல்லுவார், என்ன சார் அந்த அடகு வைக்கிறாங்கல்ல, பணத்தை வச்சு வாங்குற இது நகையை வச்சு அது வச்சு வாங்கிறேன். ஓ விட்டுட்டார். யாருக்குமே தெரியாது, எந்த ரியாக்ஷனும் இல்லை. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல இதுக்குள்ள வச்சு இது பண்ண
ம்.
விட்டுட்டு கொஞ்ச நேரம் போனோன்னே ஜெயராமனை கூப்பிட்டு, இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே போய் வீட்டில் இடையில கேப்பில் போயிட்டு அந்த ரசீதை எட்டு சொல்லிவிட்டு, இப்போ காலையில் நாளைக்கு வரையில் அவர் அந்த மோதிரத்தை போட்டுட்டு வரணும், எவ்வளோன்னு கேளுங்க அப்படின்னாரு. அவர் அது சொல்லி அரேஞ்ச் பண்ணி ஏதோ 10,000 ரூபா 15,000 ரூபாய் வச்சுருக்காங்க. மறுநாள் காலையில் மோதிரத்தோடு வந்த உடனே தான் அவருக்கு வந்து ஒன்றா காமிச்சிருக்காரு. காமிச்சோன்னா அதுக்கான ரியாக்ஷன்லாம் எதுவும் இல்லை. இது வந்து என்னென்னா, இதெல்லாம் அவர் வந்துங்க உண்மையிலேயே நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
Very straight forward man. அதே மாதிரி கரெக்டுனா கரெக்டு, இல்லைன்னா இல்லை, அந்த மாதிரி சொல்கிற நேர்மையான மனிதர், நேர்மையான மனிதர்.
ம்.
ரொம்ப அந்த இதெல்லாம் அது இல்லை. அதனால் இந்த இன்சிடெண்ட்டு இது மாதிரி நிறைய அதெல்லாம் பண்ணியிருக்காரு.
நிறைய பேர் அதை ஷேர் பண்ணியிருக்காங்க. ரஜினி அவர்களை பத்தி வேறு ஒரு முகம் இருந்தாலும் அவர் நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஷேர் இப்போ நீங்க பண்ணும்போது எனக்கு இது புதுசா இருந்தது.
ஆமாம், வெளியில் பப்ளிசிட்டி தெரியாது தம்பி.
ஆ.
இது வந்து சாதாரண இது சொல்கிறேன், நிறைய இது அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு.
ஆ.
அப்புறம் அவர் போய் இது எடுத்துகிட்டு போய் பொது தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாக்கா, ஏன்னா இப்போ வெளியில் போனாலே அவரை வச்சுருவாங்க.
ஆ. ஆ.
அதை பண்ணிக்க முடியுமா? அவருக்கு என்ன வருதோ பார்வைக்கு இருக்கோ அதில் ரொம்ப இதாக இருப்பார்.
ம்.
இப்போ எனக்கெல்லாம் இராணுவ வீரனில் அவருக்கு டூ போட்டேன். அவர் ஃபயர் ஃபைட்டு, அவருக்கும் ஜஸ்டினுக்கும் தான் Fire fight.
ஆ, ரஜினி சார். ஆ.
அப்போ கற்பகம் ஸ்டுடியோவில் ஷூட்டிங்கு. இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு, அதனால் டூப் ஷாட் எடுத்துருவோம்னு சொல்லிட்டு சார் போயிட்டாப்புல. நான் ரஜினி சாருக்கு டூப்பு. அப்போ ஃபைட் எடுக்கிறோம். எடுக்கையில் என்னன்னாக்கா இந்த பெட்ரோல் ஃபயர் ப்ரூஃப் ட்ரெஸ் போட்டு, அப்போல்லாம் ஃபயர் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸே கிட்டத்தட்ட ஒரு 8-10 கிலோ இருக்கும், அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். போட்டு கெரோசின் ஊற்றி இது பண்ணணும். அப்போ ஜஸ்டின் ஒரு படுத்திருப்பார், ரஜினி சார் படுத்திருப்பார். அவர் வந்து தீ வைக்கணும், எரியும், ஃபைட் பண்ணணும், இதுதான் சீக்வன்ஸு. சரின்ட்டு எனக்கு நான் படுத்திருப்பேன், வைப்பாங்க. வச்சா சரியாக எரியலை. வந்து எந்திரிச்சு நின்று ஃபைட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னாக்கா எரியலை. அப்படி மாஸ்டர் சங்கடப்பட்டு கூப்பிட்டு திட்டிருக்காரு. எனக்கு தெரியாது, நான் என்ன ஃபயர் ப்ரூஃப் போட்டு எனக்கு இந்த கண்ணாடிக்கு மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவுமே தெரியாது. அதை விட்டு அப்புறம் ஒரு ஃபயர் இன்ஜின் வந்துருந்துச்சு, கேஸு. அவங்க சொல்லிட்டாங்க, சார் உங்களுக்கு ஏதாவது மூச்சு திணறல் வந்துச்சுன்னா குப்புறப்படுத்துட்டு கையை தட்டுங்க, நாங்கள் வந்து கேஸ் இது கொஞ்சம் ரிஸ்க்கானது. சரின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் போட்டு இது பண்ணாங்க. ரெண்டாவது டைம் திட்டின உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, டீசல் ஊற்றுறதுக்கு பதிலாக பெட்ரோல் ஊற்றிட்டாங்க.
ஓ!
பெட்ரோல் ஊற்றி லோசனையும் வச்சுட்டாங்க. லோசனையும் வச்சுட்டு ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷனுங்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் கண்ணாடி போட்டு இது பண்ணி இது பண்ணி வச்சாக்க தம்பி வச்சுட்டு நான் எந்திரிச்சு ஃபைட்டுக்கு எந்திரிக்கிறேன். எனக்கு மேலே எனக்கு தெரியுது நெருப்பு எரியுது.
ஆ.
சொல்கிறது இவ்வளோ நேரம், கொஞ்சம் நேரத்துக்குள்ள அப்படி எந்திரிச்சு ஃபைட் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், மூச்சு திணறிடுச்சு. குப்புற படுத்துக்கிட்டு அப்போ நான் சொல்லியிருக்கேன் இதில், அப்போ என் பொண்ணு குழந்தை பிறந்து 8வது மாதம் வந்துருச்சு மைண்டில், முடிஞ்சிச்சு.
ம்.
ஏன்னா ஊரில் மூச்சே இல்லை. ஏன்னா இந்த கண்ணாடி என்ன ஆயிடுச்சுனாக்கா நரம்பு போட்டு தைக்கணும், தைச்சா அது வெறும் அந்த தீ பிடிக்கும் போது இதாகாது.
ம்.
இப்போ இந்த திட்டினாங்கல்ல நூல் போட்டு தைச்சிவிட்டாங்க. நூல் இதாகிட்டு கண்ணாடி உள்ளுக்குள்ளே இறங்கிருச்சு. இறங்கினோடனே இது வழியாக அந்த ஸ்மோக் போயிடுச்சு.
ஆ.
எப்படி இது பூரா ஃபயர் ப்ரூஃப் ட்ரெஸ்ஸு, உள்ளே ஃபயர் போகாது. அப்போ எவ்வளோ காற்றே போகாது. காற்று போகாதனால எனக்கு மூச்சு வரல.
ம்.
அப்புறம் இது பண்ணிவிட்டு அப்புறம் தான் அந்த மாஸ்டர் வந்து என்ன பண்ணார், டக்குன்னு அவர் தான் மூஞ்சி, நான் என்ன இப்போ ஒன்றும் பண்ண முடியலன்னு மூச்சு நிற்க போதேன்ட்டு இப்போ ட்ரெஸ்ஸை கழிக்க போயிட்டேன். கையை பிடிச்சிட்டு மூஞ்சியில் கொண்டாந்து ஈர கோணியை போட்டு இது பண்ணி மேலே ஏற்று, அப்புறம் இந்த எந்திரிச்சு நான் எல்லாத்தையும் பிச்சு போட்டுவிட்டு கோவத்தில் உட்காந்துட்டேன். ஒருத்தருமே வரல கிட்டக்க, ரொம்ப என்னையா அது பண்ணிட்டு அப்புறம் ஃபைட் பண்ணோம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, அன்னைக்கு ரஜினி சார் இல்லை, டூப் ஷாட் எடுத்தோம், இது நைட்டில் நடக்குது.
ஆ.
மறுநாள் காலையில் யதார்த்தமாக வர்றாரு. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தெரியுமா, நாங்கள் இதை பற்றி நினைக்கவில்லை. எல்லாம் டைரக்டர் எல்லாம் உட்காந்துட்டாங்க, நானும் அந்த பக்கம் உட்காந்துருந்தேன். அவர் வந்து வந்தார். வந்தவுடனே எல்லோரும் வணக்கம்னா நானும் வணக்கம். ஏன் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னாரு. இதே ட்ரெண்டில் இதே ஃபேஸில் ஏன் இப்படி பண்ணிட்டீங்கன்னா எனக்கு ஒன்றுமே புரியல சார், என்ன சார்? இல்லை இல்லை அப்படிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னாரு. எல்லோரும் முழிக்கிறாங்க, இது என்னது? எனக்கு ஒரு இது என்னென்னா, ரெண்டாவது டைம் திட்டினோடனே நம்ம எதுவும் பண்ணதில்லை, என்னென்னு தெரியல. என்ன சார்?
நீங்கள் லெக் ஒர்க் தானே பண்ணணும், நீங்கள் ஏன் ஃபயர் இது ஃபைட் பண்ணீங்க? யாராவது சொல்லியிருக்காங்க சாருக்கு இந்த மாதிரி இதாகி ரொம்ப ரிஸ்க் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் ரெண்டாவது நான் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறேன்னு தெரியும், இந்த மாதிரி பண்ணுறவங்க இது பண்ணுறவங்க நீங்கள் லெக் ஒர்க்கு தானே பண்ணீங்க, இதை ஏன் ஃபயர் ஒர்க்லாம் ஏன் பண்ணீங்க? அவ்வளோ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அவ்வளவு உரிமை எடுத்து நம்ம மேலே உள்ள அன்பு அந்த மனித நேயம் எடுத்து ரொம்ப அப்படியே அதை பேப்பரில் ஒரு பேட்டியில் சொன்னேன், இதை சொன்னது அப்படியே உல்ட்டா வச்சு விட்டாங்க. ரஜினி சார் வந்து அழகு சார் பார்த்து பயந்து விட்டார்.
ஓ! அத அப்படி மாத்தி போட்டாங்க.
பார்க்குறவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும்ல. எதுனா எதுக்கு சொல்கிறேன் இந்த பாயிண்ட்டை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த ஒரு மனித நேயம் உள்ள ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்டு சொல்லுவாங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, அவர் சாதாரண மனிதனுக்குள்ள இது உணர்வு உள்ளவர், ரொம்ப இயல்பாக உள்ளவர். இன்றைக்கும் பார்த்தீங்களா, குடித்து இது பண்ணிட்டு தண்ணியெல்லாம் சாப்பிட்ருக்காரு. இப்போ என்ன சொல்கிறாரு, சாப்பிடாதீங்க, நான் இது பண்ணிட்டேன்.
நானும் சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி உண்மையும் சொல்லுவாரு.
ஓப்பன், அவர் ஓப்பனுங்க. நானும் இது பண்ணேன், நிறுத்திருங்க. இதில் என்ன பண்ணிட்டாங்க நம்ம ஆளு. அப்புறம் என்ன சொன்னார்னா, ஒரு ஆறுதலுக்கு எப்போவாவது கொஞ்சம் சாப்பிடுங்க, இதெல்லாம் எப்போவாவது சாப்பிட சொல்கிறாரு.
ரியாலிட்டி.
ரியல் கரெக்டான வார்த்தை, ரியாலிட்டி. அவர் வந்து ரொம்ப உண்மையான மனிதருங்க. எனக்கு அவர் ரொம்ப என்னன்னு இல்லை எல்லாருக்கும். அதனால தான் ஆண்டவன் இன்னமும் அவரை எண்ணம் தான்ங்க வாழ்க்கை தம்பி, எண்ணம் தான் வாழ்க்கை. அவர் அதே மாதிரி கமல் சார் அது மாதிரி அவரும்.
கமல் சார் வந்து நிறைய புது புது விஷயங்களை வந்துட்டு இன்வென்ட் பண்ணிட்டே இருக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழ் சினிமால இதெல்லாம் கொண்டு வரணும் பாரு. சத்யாலெல்லாம் அவரு கூட நீங்க ஒர்க் பண்ணியிருந்திருப்பீங்க.
சத்யாவில் எப்படின்னாக்கா நான் யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டேன் தம்பி, கூச்சப்படுவேன், திமிரு கிடையாது. சத்யாவில் அவர் சொல்லி மேனேஜர் ஃபோன் பண்ணுறாரு, சார் அந்த படத்தில் ஒரு கேரக்டரோடு வரும், அதுக்கு இந்த மாதிரி அழகை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் சத்யாவிலேயே கொஞ்சம் என்னமோ சொல்ல வந்தேன். அந்த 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 படத்தில் அவர் சொல்லித்தான் அந்த கேரக்டர் நான் பண்ணினது. இது என்னென்னா, நம்ம ஒரு டைம் நான் ரெண்டாவது கமல் சாரை பற்றி சொல்கிறேன்னா, நீங்கள் சொன்னீங்கல்ல புதுசு புதுசாக அது மாதிரி, அது ரொம்ப வந்து டெக்னாலஜியாகவும் திரைப்படம் இதுக்குள்ளே டெக்னாலஜியாகவும் வரும்போது அதே மாதிரி ஃபைட்டும் போல்டாக பண்ணுவார். ஜம்ப் பண்ணுறது ஒரே ஒரு இன்சிடெண்ட்டு, எனக்குள் ஒரு ஒன்று ஒரு படம், அதில் எனக்கு ஃபைட்டு, எனக்கு அவருக்கும் ஃபைட்டு இது ஒன்று முதல் மாடி கண்ணாடி உடச்சிக்கிட்டு கீழே பெட்டு போட்டிருக்காங்க, முதல் மாடியிலேருந்து விழுவேன், அடிச்சிடுவார். அடிச்சுட்டு அடுத்து இது பண்ணணும். சரி நைட் எடுக்குது பிரசாத் ஸ்டுடியோவில். சரி நான் கண்ணாடி உடச்சிட்டு விழுகிறேன், முதல் மாடியிலேருந்து விழுகிறேன். விழுந்து பெட்டில் விழுந்ததில் அந்த கண்ணாடி பீஸு ஏதோ இது எனக்கு தெரியல, உடஞ்சி ரத்தம் ஊற்று, எனக்கு தெரியாது. இவர் அடிச்சுட்டு பார்த்துருக்காரு, ரத்தம் இதாக இருக்கு. ஐயோ ரத்தம் அதுன்னு அங்கேருந்துங்க என்ன போல்டு பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு குதிச்சிட்டாரு, எனக்கு பக்கத்தில் குதிச்சிட்டாரு. ஷார்ட்டே கிடையாது.
குதிச்சுட்டு பிடிச்சிக்கிட்டு வாங்க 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 சீக்கிரம் வாங்க வண்டி இருக்குது அப்படி பிடிச்சி. அப்புறம் எனக்கே இவர் வந்து பிடிச்ச உடனே தான் தெரியுது.
ம்.
எதுக்குன்னா அவ்வளோ தூரத்துக்கு ஃபைட்டில் வந்து இன்னொருத்தரும் இது பண்ணக்கூடாது, அவருடைய ரிஸ்க்கு அதனுடைய இது எல்லாம் தெரியும் அவருக்கும், எல்லாத்தையும் கவனிப்பார்.
ம்.
அந்த மாதிரி கத்தி அன்னைக்கு அவர் சொல்லலைன்னா எனக்கே தெரிஞ்சிருக்கு, அப்புறம் தெரிஞ்சிருக்குன்னு வைங்க.
ஆ.
குதிச்சிட்டாருங்க, முதல் மாடிக்கு குதிச்சிட்டாரு. யாரும் நம்புவாங்களா?
ஆ.
இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு எல்லாம் டூப்புங்க அது அப்படிங்காங்க, குதிச்சிட்டாரு.
ஓகே.
அந்த மாதிரி அது ஒரு மனித நேயம் இல்லையா?
ம்.
அதான் ஆமாம். எல்லாம் அவர் வந்து ரொம்ப, அவர் உடம்புல வந்து தையல் போடாத இடமே கிடையாதுங்க.
ஆமாங்க சார்.
கை கால் இது ஐயோ ஐயோ ரொம்ப துணிச்சார். எங்களையெல்லாம் விட பெரிய போல்டான ஆள்.
அவருக்கு தான் இருக்கும். சார், இப்போ நிறைய ஸ்டண்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தாண்டி ஒரு கட்டத்தில் இது வேணாம் அப்படின்னு விடுறதுக்கு ஏதாவது காரணம் இருந்ததா சார் உங்களுக்கு?
இல்லை இல்லை அப்படி இல்லை. எனக்கு என்னென்னா செந்தூரப்பூவே தான் கடைசி. நான் 75ல் ஃபஸ்ட் படம் 75 சொல்லும் பொழுது ஒரு டைம் எஸ்பி முத்துராமன் சார் சொன்னார்னு நினைக்கிறேன், அது கொஞ்சம் கொஞ்சம் இதாயிருச்சு அப்படிங்கிற பொழுது கொஞ்சம் முன்னமே ஃபைட்டை நிறுத்துறீங்களே அப்படின்னு ஏதோ ஒன்று ஏதோ ஒரு ரீசனில் சொன்னார்.
ம். ம்.
அது ஒரு இது. ரெண்டாவது நான் என்ன நினச்சேன், நாங்கள் தம்பி மெயின் காரணம் என்ன நினச்சேன்னா, செந்தூரப்பூ வரைக்கும் இது வரைக்குமே ஃபைட்டு அழகு சார் ஓரளவு பண்ணுவார் அப்படின்னு இருந்தது. வயசும் ஆகுது, இனிமே போய் ஏதாவது சரியாக பண்ணலைன்னா முதல்ல பண்ணார், ஆனால் முத மாதிரி இப்போ இல்லை அப்படின்னு கலையை கெடுக்கக்கூடாது.
ம்.
அதனால் ஒவ்வொரு நைட்டு நானே முடிவு பண்ணி செந்தூரப்பைக்கு அப்புறம் வந்து கூப்பிட்டாங்க. போய் யூனியன்லேயே போய் இந்த மாதிரி என்னை கூப்பிடாதீங்க, நான் ஃபைட்டுக்கு வரல, இதோடு முடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு நல்லா பிஸியாக இருக்கிற டயத்தில் அப்படியே நானாக தான் நின்னேன்.
ம். ம். அதுக்கப்புறம் நடிக்கிறதுக்கு கூப்பிடாரு.
அதுக்கப்புறம் நடிக்க கூப்பிட்டாங்கன்னாக்கா அதான் போன வழியாக. அதுக்கப்புறம் சீரியல் வந்துச்சு, இப்படி இதாகிடுச்சு. அப்புறம் ஃபைட்டு அதோட செந்தூர போய் தான் லாஸ்ட் ஃபைட்டு. அது பாருங்கள் அமைப்பு, லாஸ்ட்டு ஃபைட்டு ஒரு சிறந்த மனிதர்கிட்ட பண்ணது தான் கடைசி ஃபைட்டு.
கண்டிப்பா அது ஒரு பேர்.
ஆமாம், செந்தூர பூ எனக்கு பேர் செந்தூர பூவில் இருக்கேன்னாக்கா அதுக்கு பேர் விஜயகாந்த் சார்.
ம்.
நான் என்ன பண்ணாலும் யாருக்கிட்ட பண்ணோம் என்ன பண்ணுங்கிறதுல முக்கியம் இல்லையா, அது அவர் தான்.
ஆ.
இன்னைய வரைக்கும் சொல்கிறாங்க செந்தூர பூ அப்படின்னு சொல்லி. சில டைரக்டர்கள் நான் பேர் சொல்ல விரும்புகிறேன், சார் நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது உங்களையெல்லாம் திட்டுவோம் சார், அப்படி இருக்கும் சார் அந்த படத்தில் ஃபைட்டு அப்படிம்பாங்க.
ஆ. அந்த டைம்ல அந்த மாதிரி நிறைய படங்கள் ரஜினி சார், விஜயகாந்த் சார் படங்கள் அப்படின்னா இந்த டைம்ல வந்துட்டு உங்களை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துனா ஐ திரைப்படம் தான். அப்பா விக்ரம் அவர்களுடைய அப்பா கதாபாத்திரம் அப்படின்னா அதே மாதிரி அந்த ஜிம் ஒரு பாடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தேர்ந்தெடுத்தார். எப்படி உங்கள்கிட்ட அவர் வந்தார் சங்கர் அவர்கள், என்ன சொல்லி நான் இதுல பார்த்திருக்கேன் உங்களுக்கு நீங்க தான் வேணும்னு சொல்லிட்டு எப்படி சார் கேட்டாரு?
கரெக்ட், எனக்கே தெரியாது, நல்ல பாயிண்ட் கேட்டீங்க. நான் வந்து ஒரு டெத்துக்காக போய் தேவ ஹோட்டலில் இருக்கிறேன்.
ஆ.
இங்கே மேனேஜர் ஒரு பேர் என்ன மூலம் நல்ல நண்பர் பார்த்தாருன்னா கூட என்ன பேரே மறந்துட்டலான்னு நினைப்பார். அவர் ஃபோன் பண்ணுறாரு, அழகு சார் இதுன்னா நான் இப்போ இங்கே அப்படியா எப்போ சார் வருவீங்கன்னாரு.
ஆ.
அது மாதிரி நாளைக்கு வந்து சார் இவர் என்ன மூலம் சொன்னார், சங்கர் சார் உங்களை பார்க்கணுன்னாங்க. எனக்கு தெரியுது டைரக்டர் சங்கர் தான், இருந்தாலும் சின்ன டவுட்டு, சும்மா நான் ஓப்பனாக பேசுகிறேன். சங்கர் சார் போய் நம்மளை எந்த சங்கர் சார்? சார் நான் டைரக்டர் சங்கர். சொல்லுங்கள் சொல்லுங்கள், கன்ஃபார்ம் பண்ணுறேன். அவர் சொன்னார் உங்களை பார்க்கணுன்னு சொன்னாப்புல அப்படின்னு. சரி வந்த உடனே ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி அந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் போனேன். இங்கே வந்த உடனே போனேன். போய் அது கொஞ்சம் மறந்துட்டேன். வந்து பார்த்து இல்லை போகணும்னு சொன்னேன், அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு. வேண்டாம் சார், நாளைக்கு மறுநாள் ஃபைட்டு, அன்னைக்கு பார்த்து என்னத்துக்கு அலையிறீங்க, போய் வேண்டாம், அவங்க வெளியில் போயிருக்காங்க, வேண்டாம், நீங்கள் என்ன சார் போய் பார்த்துட்டு புதுசாக. சரின்ட்டு நேராக ஃபைட்டுக்கு போயிட்டோம். போனால் எல்லாம் ட்ரெஸ் போட்டு நிற்கிறாங்க. நான் என்ன பண்ணேன், இது எங்கேயோ லொக்கேஷன் அது. சரின்ட்டு மேனேஜரை கூப்பிட்டேன். கூப்பிட்டு சார்கிட்ட கூப்பிட்டேன். சார் எனக்கு தெரியும் யார் திருவிழா, இவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருக்கும் பொழுதே தெரியும், நம்ம விஜய் அப்பா பேர் என்ன
S A Chandrasekhar sir.
இப்போ தெரியும் என்ன, இருந்தாலும் கூப்பிட்ருக்காரு அந்த மரியாதைக்கு. என்னொன்னே அவரை போய் கூப்பிட்டு, அவர் எல்லாம் வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தார். இவர் கூப்பிட்டு கொஞ்சம் லேஷாக இருக்கும்போது என்னை கூட்டி வாங்க அப்படின்னு. எதுக்கு சார் உங்களை என்ன சார் கூட்டி வச்சுருக்கீங்க? இல்லை ஏன் சார் நீங்கள் என்ன புதுசாக, வாங்க சார், நீ வாங்க சார்னு பிடிச்சி கொண்டு போனார். அப்புறம் அங்கே போனோன்னு கிட்ட போனோன்னே, சார் வணக்கம் சார், வாங்க வாங்க சார், முதல்ல இந்த கை கொடுக்குறத நீ என்னைய கூப்பிட்டதுக்கு என்னமோ இல்லை சொன்னேன், அது உண்மையான இதாக சொன்னேன், இந்த மாதிரி தகுதிக்கு மீறின ஒரு இது பண்ணியிருக்கீங்க. ஐயோ நீ என்ன நீ இதெல்லாம் நீ வாங்க அந்த சாருக்கு கொஞ்சம் அந்த இதெல்லாம் இது பண்ணிட்டு மேக்கப்லாம் போட்டு.
ஆ.
ஏன்னா உண்மையிலே அது எவ்வளோ பேர் இருக்காங்க, அதை போய் நமக்கு இது பண்ணணும் அப்படிங்கிறது அவர் சங்கர் சார் தான்.
ம்.
சங்கர் சார். இன்னொன்று என்னென்னா எனக்கு தெரியலை, ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங், இவர் இதுக்கு இதில் இவருடைய பங்கும் டெஃபினட்டாக இருக்கும். விக்ரம் சார் அவர்கிட்ட ஃபைட்டுகள் பண்ணியிருக்கேன், தெரியும் நம்ம ஃபைட்டு இதுவும் பண்ணுவோம், ஓரளவு இதாக பண்ணுவோம்னு.
ம். ஓ!
ஸோ ஏன்னா அவங்களுக்கு அப்பா பண்ணுங்கிறது அவங்களுக்கு கோ ஆர்டிஸ்ட் அவங்க நினைப்பாங்கல்ல, அவங்க என்னவா இருக்காங்க என்ன அதுக்கு பொருத்தம், அதிலே ஜிம்மு பொருத்தமானது.
ஆ. ஆ.
டெஃபினட்டாக அவருடைய ஒப்பீனியனும் அதில் இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு.
ஓகே.
விக்ரம் சார் நல்ல பழக்கம் எனக்கு, பழக்கம்.
ம்.
அதில் நிறைய பேர் இவங்க நினச்சா அதான் பாருங்களேன், சங்கர் சார் சும்மா இல்லைங்க, நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, சார் நல்ல பொருத்தம் சார் உங்கள் ரெண்டு பேருக்கு.
அது ஆக்சுவலா கரெக்ட்டா இருக்கும். அந்த கேரக்டருக்கு இவரு ஓகேப்பா. ஏன்னா அந்த ஏரியால அந்த மாரியான ஒரு ஜிம் பாடியில ஒருத்தர் விக்ரம் கப்பா அப்படின்னா, அது ஒரு பொருத்தமா அவ்ளோ ஆப்ட்டா இருக்கும்.
ஏன்னா நம்ம நேச்சுரலாகவே கொஞ்சம் உடம்பை மெயின்டைன் பண்ணி அது இது பண்ணுறவங்க, சினிமாட்டிக்காக இல்லாமல் அதை அவங்க கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ. ஆ. ம்.
பண்ணி நல்லா ஒரு இது இதாச்சு.
ஓகே.
நல்லா கரெக்டாக கேட்டீங்க அது. நான் கூட இவ்வளவு தான் நினைக்கல.
கண்டிப்பாக. ஆ. சார் இப்போ நெறைய அப்போ வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப்லலாம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க. ஃபினான்ஷியலா ஒரு ஸ்டாண்ட் இருந்துட்டே இருந்திருக்கும். சினிமாலயும் சம்பாரிச்சுட்டு இருந்தீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சினிமால பிஸி ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க நீங்க? இந்த வேலைய விட்டுறலாம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம்.
இல்லை ஒரே இது நல்லா, ஏன்னா பப்ளிக்கும் சொன்னேன், சினிமானா என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, ரஜினி சார், கமல் சார் இவங்களாம் பெரிய பெரிய ஆர்டிஸ்டோட கம்பேர் பண்ணி எங்களையும் கம்பேர் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
அது அல்ல, உழைப்பு எங்களுடைய இது வேறு.
ஆ.
அதெல்லாம் சம்பளங்கிறது அதை இது பண்ணக்கூடாது, அது அவ்வளோதான் கொடுக்க முடியும். அதனால் பெரிய இதாகிற அளவுக்கெல்லாம் நம்ம கிடையாது. சும்மா இது எல்லா ஃபைட்டர்ஸுக்கும் தெரியும்.
ம்.
அப்பப்போ நான்லாம் ஓப்பனாக சொல்கிறேன், ஃபைட்டில் 1975 சேரையில் பப்ளிக்கும் தெரிஞ்சுக்கணும், இது ஒன்றும் உண்மையாக தானே பேசுகிறோம்.
ம்.
2 நாள் ஒரு ஃபைட்டு எவ்வளோ தெரியுமா எங்களுக்கு சம்பளம்? 300 ரூபா.
300 ரூபாயா? 2 நாளைக்கு சேர்த்தா?
உங்களுக்கே டவுட் இருக்குது. ஆமாம், கொஞ்சம் ஹிந்தி படம் அது இதுனாக்கா 400 ரூபா.
ஆ.
யாரா நம்ம அப்போ நான் சொல்கிறது 75ல் சொல்கிறேன்.
ஆ.
அதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஏறிச்சு, அவ்வளோதான். ஒரு 1000 அவ்வளோ அந்த மாதிரி தான் ஒழிய பெருசாலாம் ஒன்றும் இது இல்லை, ஓரளவு இதாக இருக்கும்.
ஆ.
அதனால் நீங்கள் செட்டில் ஆகிட்டு மறுபடியும் இதாக இருக்கா அப்படிங்கிறதுனால இந்த வார்த்தை சொல்கிறேன். அப்படின்னா கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
ஆ.
அது ஓரளவு தான் இது ஒன்று முடியும். ஏன்னா சினிமாங்கிற போது சில இடங்களில் அதிகமாக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, சில இடங்களில் உழைக்கிறவங்களுக்கு இருக்கும் ஓரளவு கொஞ்சம் அந்த ரேஞ்சு தான் கொடுக்க முடியும் அவங்க.
ம். ம்.
ஏன்னா இப்போ ஒரு ஹீரோனா ஒருத்தர் தான், இப்போ ஃபைட்டுனாக்கா 20 பேர் போகணும், 30 பேர் போகணும்.
ம். ம்.
30 பேருக்கும் சம்பளங்க டிவைட் பண்ணி தான் கொடுக்க முடியும்.
ஆ.
ப்ரொடியூசர் என்னத்துக்காக இப்போ இதில் நாங்கள் எங்களுக்கு யாராவது ஒரு ஆளுக்கு ஒரு கால் அடிபட்டு போச்சுன்னா கூட சரி சார் நீங்கள் இருக்கட்டும், அந்த அவரை போட்டுக்குவோம், நீங்கள் ரெஸ்ட் இருக்கட்டும்.
ஆ. ஆ.
ஹீரோ சொல்ல முடியுமா?
முடியாது.
அவர் படமே போயிரும்ல, கோடிக்கணக்கான ரூபா போட்டு பண்ணுறாங்கல்ல.
கண்டிப்பா சார்.
அதனால் செட்டில் ஆகிறங்கிறதே நான் சொல்லேன், செட்டில் ஆகிறது நமக்கு கடைசியாக போகிற மத்தியில் ஏவிஎம்முக்கு பின்னாடி அதுதான் செட்டிலு. யாருக்குமே சினிமான ஒன்றும் ஒரு மாயை என்னென்னா, நல்லா சம்பளம் பயமாக கிடைக்கும்.
அந்த வேலை எப்படி என்ன சார் பண்ணீங்க? அப்ப கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது
அதில் கடைசி வரைக்கும் ஒர்க் பண்ணேன். எப்படின்னா, ஏன்னா ரிட்டையர் ஆனதுனால சொல்கிறேன் தெரிஞ்சு, ஒரு நாள் கூட நான் வந்து கையெழுத்து போட்டு ஷூட்டிங் வந்ததே இல்லை.
ஆ.
லீவை போட்டுட்டு நான் என்னொன்று லீவ் நாள் அன்னைக்கு போய், நான் வேறு போஸ்ட்டில் இருந்தேன், அஃபிஷியலாக ரேங்க்கில் இருந்தேன், சூப்பர்டென்ட்டு செக்ஷன் ஆஃபீஸர் அந்த மாதிரி.
ஆ. ம்.
அப்போ என்ன பண்ணுவேன், ஃபைலை போயிட்டு நைட் காலையில் ஏர்லி மார்னிங் போய் வேலை பார்ப்பேன். வேலை பார்த்து ஃபைலை பூரா ஒரு 10 பேர் கண்ட்ரோல் இருக்கும், போய் வேலை பார்ப்பேன்.
ஆ.
அவங்க அவ்வளோ ஃபைலையும் போய் பார்த்து வந்துடுவேன். இதில் ஒரு டைம் ஒரு சூப்பர் இன்ஜினியர் என்ன இருக்காங்கன்னா, ஏதோ டவுட்டுக்காண்டி அழகு சார் வர சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
லீவு சார் அப்படின்ட்டு இருக்காங்க. என் ஃபைல் தான் போயிருக்குது, ஏதோ டவுட்டுக்காண்டி.
ம்.
அப்புறம் மறு டைம் அங்கே இருக்கிற இன்னொரு ஃபைல் போயிருக்கு, அவரை வர சொல்லுங்க லீவு. என்னங்க லீவுங்கிறீங்க, கையெழுத்து போட்டிருக்காரு சார்.
ம்.
அவர் வந்து வேறு ஆஃபீஸ் இல்லாத டயத்தில் வந்து காலையில் வந்து வேலை பார்க்குறாரு.
ம்.
இவருக்கு ஆசை, என்ன காலையில் எங்கே என்ன வராரு, நான் வந்தோன்னு அவரை கூப்பிட்டு வரேன் சார், அவர்கிட்ட கேளுங்க சார் அப்படின்னாங்க.
ம்.
அப்புறம் என்னை வந்து கூப்பிட்டாங்க, சார் கூப்பிட்றாரு சார்.
ம்.
அவர் இப்போ தான் புதுசாக வந்திருக்கார் பிடபிள்யூலேருந்து.
ம்.
போய் என்னொன்னே போனேன் போய் இவர் சினிமாவில் நடிக்கிறார் அப்படின்னாரு. ஆமாம் சார், ஐயோ உட்காருங்க அப்படின்னாரு. இல்லை சார், இல்லை sir, I should give respect to the இது ஆர்ட்டு, உட்காருங்க. இல்லை பரவாயில்ல சார். சார் இப்போ கேட்கணும் நீங்களே, அவர் கூட்டி ஓனர், அவர் ஒரு ஆஃபீஸர் தான், என்னமோ கேட்கணும் நீங்களே சார். ஆமாம் டெய்லி கேட்குறேன், நீங்கள் லீவ் லீவுங்கிறாங்க, ஃபைல் பூரா வந்துக்கிட்டு இருக்கே, 10 வேலை வந்துகிட்டு இருக்கே, எப்படி எப்போ when will you come to the office morning? Sir morning ஒரு 4:30க்கு. 4:30 இந்த ஏர்லி மார்னிங். ஆமாம் sir, 4:35. When will you go out? ஒரு 7:30 to 8. இப்படி பார்த்தார். பார்த்துட்டு அவரை பார்த்தார். கவர்மெண்ட் ஆஃபீஸில் கையெழுத்து போட்டுட்டு போய் சில பேர் வெளியில் வேலை பார்க்குறாங்க. இந்த மனுஷன் கையெழுதே போடாமல் ஆஃபீஸ் வேலையை பார்த்துட்டு போகிறாரு. இவருக்கு எப்போ லீவு கேட்டாலும் கொடுங்க, ஏன்னா இவரால் எந்த வேலையும் கெடலை அப்படிங்கிறதுனால தாக்கு பிடிச்சிச்சு.
ஓகே.
அத்தனை வருஷம் இது பண்ணிக்கிட்டு இதையும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா நமக்கு ஒரு சலுகை இதாகுங்கிறது அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ண கஷ்டத்தை பார்க்காம, அதனால் ஒரு சிறு சிங்கிள் மெமோ கூட வாங்கினதில்லை.
பெரிய விஷயம் சார்.
இதை நான் அந்த பப்ளிக்கில் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன். ஆஃபீஸில் இருக்காங்க, ஒர்க் பண்ணவங்க இருக்காங்க, இது பண்ணுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் இல்லீகலாகவே எதுவும் பண்ண மாட்டேன்.
பர்சனல் லைஃப்லையும் நிறையா சாதிச்சிருக்கீங்க. அதாவது வந்துட்டு ஒரு ஃபேமிலியை செட்டில் பண்ணுறது.
என்ன சாதிச்செல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை சார், இப்போ நிறைய பேர் நம்ம கரியரை இது பண்ணுறதா இல்லை பர்சனல் லைஃப்பை இது பண்ணுறதாங்கிறதுல ஏதோ ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணி ஃபீல் பண்ணுறவங்களாம் இருக்காங்க இந்த டைமில் கூட. பட் அதையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டு உங்களோட ஒரு பேஷனையும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டு பேரும் புகழும் நிறைய விஷயங்களை சம்பாதிச்சு வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது.
நல்ல விஷயம் நீ கேட்டது கரெக்டு. எனக்கு சொன்னாங்க ஆஃபீஸ் இது வேணால் விட்டுருங்கன்னாங்க. இது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கே காலில் அடிபட்டுச்சுன்னா கூட இது வந்து பர்மனெண்ட், இது சோறு போடுது. அதனால் இதை ஒன்றும் விட்டது. இதை பார்க்குறேன், அதையும் கெடாமல் நம்மளால் இதாகாமல் நான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிவிட்டு பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக சார், நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சார். இதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறீங்க? இப்போ சீரியல்ஸ்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கும்போது அடுத்த வேறு ஏதாவது படங்கள் அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வருது?
இல்லை என்னென்ன தம்பி, அதான் நான் ஓப்பனாக சொல்கிறேன். இது எல்லாருக்குமே நான் ரொம்ப யார்கிட்டையும் எல்லாரையும் தெரியும், போய் கேட்க கூச்சப்படுவேன், சங்கடப்படுவேன். அதனால் இப்போ சீரியலுக்கு விட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். சன் டிவியில் 2 போய்கிட்டு இருக்குது கேரக்டர். இப்போ என்னென்னா அப்பா ஆகிட்டேன், தாத்தா ஆகிட்டேன், அந்த மாதிரி கேரக்டர் ஏதோ ஆண்டவன் இது வரைக்கும் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக சார்.
ஃபைட்டு பற்றி இது பண்ணுறது இல்லை, அவங்களும் கூப்பிட்றது. இதுக்கு மேலெல்லாம் போய் ஃபைட் பண்ண முடியுமா? அதுலேயும் இந்த காலும் ரீப்ளேஸ் பண்ணி முட்டியே ஏன் முட்டி இல்லை, ஆர்டிஃபிஷியல் முட்டி எவ்வளோ தான் தாங்கும்.
ஓ
அதுவும் நம்ம மனசு தாங்கலாம், அது தாங்குமா?
கண்டிப்பாக சார். சார் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிறைய விஷயங்கள். Thank you so much for the interview. இன்னும் நிறைய தொடர்ந்து நீங்கள் பண்ணணும் நிறைய.
நீங்கள்லாம் இருக்க கண்டி தான் அந்த மாதிரி சேனல்ஸ் எல்லாம் இருக்க கண்டி தான் எங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள், எங்களுடைய இதுகள்லாம் எங்களை இன்னமும் மக்கள் மறக்காமல் வச்சுக்கிட்டு இருக்க காரணம் இந்த சேனல். நீங்கள் தான் எங்களை எக்ஸ்போஸ் பண்ணி எங்களை இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கும் நன்றி, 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 நன்றி.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல் மே 23 முதல் திரையரங்குகளில்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.